ஓம் நம சிவாய, சிவாய நமக. Dev Tamil astro tv நேயர்களுக்கு என் அன்பு கலந்த வணக்கம். அன்பர்களே, இப்போ தான் நீங்கள் முதல் முதலாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை டச் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற இது போன்ற பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். வாங்க இன்றைய பதிவை பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆங்கில புத்தாண்டு ராசி பலன்களை நாம் பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் மீனம் ராசிக்கு உண்டான சுப மற்றும் அசுப பலன்களை இப்போது இந்த பதிவில் பார்க்கலாம். மீனம் ராசி பூரட்டாதி நான்காம் பாதம் உத்தரட்டாதி ரேவதி. எப்போதும் இன்முகத்துடன் இனிய பேச்சுடனும் இருக்கும் நீங்கள் எல்லோரிடமும் பழகி எல்லோரையும் உங்கள் பால் ஈர்த்து கொள்வீர்கள். ஆடம்பரமாகவும் மிடுக்காகவும் உடையணிவீர்கள். கவர்ச்சியாகவும் கம்பீரமாகவும் காணப்படுவீர்கள். நண்பர்களின் ஒத்துழைப்பும் உதவிகளும் எப்போதும் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் அந்த அளவுக்கு நீங்கள் மற்றவர்களுக்கு உதவுவது கடினம்தான். எதிர்பாலினத்தவரிடம் கவனமாக இருப்பது நல்லது. பிடிவாதத்தை தளர்த்தி கொள்வதன் மூலம் உங்கள் அனைத்து முயற்சிகளும் வெற்றி பெறும். இந்த ஆண்டின் நண்பர்கள் ஓடி வந்து உதவி செய்வார்கள். செய்தொழிலில் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். பொருளாதாரம் சிறப்பாக அமையும். பங்கு வர்த்தகத்திலும் லாபம் கிடைக்கும். விரக்தி மனப்பான்மையை விட்டெறிந்துவிட்டு நம்பிக்கை சின்னமாக காட்சியளிப்பீர்கள். மகிழ்ச்சியாகவும் சுறுசுறுப்பாகவும் உழைப்பீர்கள். ஆலய திருப்பணிகளுக்கு செலவு செய்து புகழடைவீர்கள். மனதிலும் வைராக்கியம் கூடும். புதிய சேமிப்பு திட்டங்களில் சேர்வீர்கள். வெளியூர் வெளிநாட்டிலிருந்து நல்ல தகவல்கள் உங்களுக்கு இந்த வருடம் வந்து சேரும். இல்லத்தில் திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடந்தேறி முடியும். சுயநலமில்லாமல் அனைவருக்கும் உதவி செய்வீர்கள். மனதிற்கினிய சமூக விழாக்களில் கலந்து கொள்வீர்கள். மற்றவர்கள் உங்களை பாராட்டும் வகையில் நடந்து கொள்வீர்கள். பயணங்கள் செய்து அதன் மூலம் நன்மைகள் பெறுவீர்கள். எதிர்மறையான எண்ணங்கள் மறைந்து நேராக சிந்திக்க தொடங்குவீர்கள். புது வீடு கட்டி இந்த வருடம் கிரக பிரவேசம் செய்வீர்கள். உத்தியோகஸ்தர்களுக்கு உயர் அதிகாரிகளின் நன்மதிப்பை பெறுவீர்கள். சக பணியாளர்களின் ஒத்துழைப்பு இந்த வருடம் கிடைக்கப் பெறுவீர்கள். எதிர்பாராத வருமான மனதிற்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். வேலை நிமித்தமாக வெளியூர்களில் தங்கியிருந்தவர்கள் குடும்பத்துடன் சேர்ந்து வாழும் வாய்ப்பு இப்பொழுது கிடைக்கும். புத்திர பேறு, வண்டி வாகனம் வாங்குதல் போன்ற சுப நிகழ்ச்சிகள் குடும்பத்தில் நடந்தேறும். பணப்புழக்கம் தேவைக்கு அதிகமாகவே இருக்கும். உங்கள் செல்வாக்கு உயரும். பணிகளில் அக்கறையுடன் கவனமுடன் செயல்படுவது அவசியம்.
வியாபாரிகளுக்கு வியாபாரத்தில் சிறப்பான முன்னேற்றம் காணப்படும். போட்டியாளர்களால் உங்கள் வாடிக்கையாளர்களை தங்கள் வசம் ஈர்க்க முடியாது. அதேபோல் நீங்களும் வாடிக்கையாளர்களை திருப்திப்படுத்துவதில் கவனம் செலுத்த வேண்டும். அளவுக்கு அதிகமான கொள்முதல் செய்யும்போது கவனமுடன் இருப்பது அவசியம். கடன் தொகையில் நிலுவையில் விடுவதை சிரமத்தை ஏற்படுத்தும். கவனமாக இருப்பது நல்லது. கலைத்துறையினருக்கு புதிய வாய்ப்புகள் இந்த வருடம் கிடைக்கப் பெறுவீர்கள். பொருளாதார நிலையில் முன்னேற்றம் காணப்படும். உங்கள் வாழ்க்கை வசதிகளை பெருக்கிக் கொள்வீர்கள். வண்டி வாகன வசதிகள் அமையக்கூடும். விருதுகளும் பாராட்டுகளும் கிடைக்கப் பெறுவீர்கள். கிடைத்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்வது அவசியம். நேரத்திற்கு வேலைகளை முடித்து கொடுத்து நற்பெயர் எடுப்பீர்கள். சக கலைஞர்களிடம் பகைமையை ஏற்படுத்துவதை தவிர்க்கவும். மாணவர்களுக்கு படிப்பில் உங்கள் ஆர்வம் அதிகரிக்கும். அதன் மூலம் நன்மதிப்பை பெறுவீர்கள். பெற்றோர் மற்றும் ஆசிரியர் மட்டுமின்றி அனைவரும் பாராட்டும் அளவிற்கு நீங்கள் நடந்து கொள்வீர்கள். சிலருக்கு வேலை வாய்ப்பும் படிக்கும்போதே அமையும். உயர் கல்விக்காக சிலர் வெளிநாடு செல்லும் வாய்ப்பை பெறுவீர்கள். அரசியல்வாதிகளுக்கு பலரும் பொறாமைப்படும் அளவிற்கு உங்கள் வளர்ச்சி இருக்கும். மேலிடத்திலிருந்து முழு ஆதரவும் கிடைக்க பெறுவீர்கள். உங்கள் சொல்லுக்கு தனிப்பட்ட மரியாதை கிடைக்கும். பொருளாதார நிலையிலும் திருப்திகரமான முன்னேற்றம் காணப்படும். குடும்பத்தினரின் தேவைகளை நிறைவேற்றி அவர்களை மகிழ்ச்சியடைய வைப்பீர்கள். மற்றவர்களின் பிரச்சனைகளில் தலையிடாமல் உங்கள் பணிகளில் கவனம் செலுத்துவது அவசியம். பெண்களுக்கு குடும்பத்தில் குதூகலம் நிரம்பி காணப்படும். குடும்பத்தாரின் அன்பையும் நன்மதிப்பையும் பெற்று மகிழ்ச்சி அடைவீர்கள். வேலைக்கு போகும் பெண்கள் ஊதிய உயர்வு கிடைக்க பெறுவீர்கள். சிலருக்கு திடீர் திருமண வாய்ப்பு கிடைக்கப் பெறும். புத்திர பேரும் கிடைக்கப் பெறுவீர்கள். மறைமுக சேமிப்புகள் தக்க நேரத்தில் உதவும். ஆடை ஆபரண சேர்க்கை பெற்று சந்தோஷம் அடைவீர்கள். உங்களுடைய நட்சத்திர பலன்கள். பூரட்டாதி நான்காம் பாதம். இந்த ஆண்டு உத்தியோகஸ்தர்கள் விருப்பங்கள் நிறைவேறும். குடும்பத்தில் நல்ல காரியம் தடையின்றி நடந்து முடியும். மருத்துவ செலவுகள் குறைந்துவிடும். உறவினர் வருகை மகிழ்ச்சி தருவதாக அமையும். நண்பர்களின் ஒத்துழைப்பு நல்ல முறையில் இருக்கும். மனைவி வழியில் அனுகூலமான செய்திகள் வந்து சேரும். பூர்வீக சொத்து வகையில் சிலர் எதிர்பாராத தன லாபத்தை பெறுவீர்கள். உத்தரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஆண்டு சில தடங்களுக்கு பின் காரிய வெற்றி கிடைக்கும். நல்லவர்களின் ஆதரவு கிடைக்கப் பெறுவீர்கள். குடும்பத்தில் சிறு சிறு சச்சரவுகள் ஏற்பட்டாலும் அவை தானாகவே தீர்ந்துவிடும். கோபத்தை தவிர்த்து பேச்சுவார்த்தை மூலம் பிரச்சனைகளை தீர்த்து கொள்வது நல்லது. உடல் நலத்தில் பெரிய பாதிப்பு எதுவும் இருக்காது. எனினும் கவனமாக இருப்பது மிகவும் நன்மை.
ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஆண்டு நன்மையும் தீமையும் கலந்த பலன்களாகவே இருக்கும். உத்தியோகஸ்தர்கள் பணிகளில் கவனம் செலுத்துவது நல்லது. நீண்ட நாட்களாக வேலை தேடுபவர்களுக்கு இப்பொழுது வேலை கிடைக்கும். உறவினர் வருகை, சுப நிகழ்ச்சியில் கலந்து கொள்வது போன்ற மகிழ்ச்சியான சம்பவங்கள் நடந்தேறும். பண வரவில் தடை இருக்காது. மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். மீனம் ராசி அன்பர்களுக்கு பரிகாரம்: சஷ்டிதோறும் முருகனுக்கு பாலாபிஷேகம் செய்வது மிகுந்த நன்மையை அளிக்கும். உடல் ஊனமுற்றவருக்கு உதவி செய்வதால் உங்களுக்கு மன மகிழ்ச்சி ஏற்படும். அன்பர்களே, இந்த பதிவு இத்துடன் முடிவடைகிறது. இந்த ஆண்டு உங்களுக்கு வெற்றி ஆண்டாக அமைய வேண்டும் என்று நான் எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மீனம் ராசி அன்பர்கள் அனைத்து சகல நன்மைகளையும், உடல் நல்ல ஆரோக்கியத்தையும், மன அமைதியையும், பண வரவையும் பெற்று வாழ வேண்டும் என்று நான் வாழ்த்திவிட்டு இந்த பதிவை முடிக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் டச் பண்ணி சின்னதாக ஒரு சப்போர்ட் கொடுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.